Wish you a Merry Christmas. இயேசு பிறந்த இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று செழிப்பாக வாழ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். அந்த வசனம் உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். யோவான் 14வது அதிகாரம் 6வது வசனம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசுவின் பிறப்பு எப்படி அதிசயமோ, அவருடைய உபதேசங்களை பின்பற்றுகிறவர்களின் வாழ்க்கையும் அதிசயமாக மாறும் என்று நான் நிச்சயமாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன். இயேசு இந்த உலகில் வந்து உபதேசம் பண்ணுகையில் உலகமே சொல்லாத ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தை நானே உனக்கு வழிகாட்டி என்பதுதான். அவரை விசுவாசிக்கிற அனைவருக்கும் அவர் சிறந்த வழிகாட்டியாயிருக்கிறார். மேலும் அவர் சொல்லுகிறார், நானே உன் இரட்சகர், ஆபத்து காலத்தில் ஞானமிக்க ஆலோசகர். இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் அவரால் கைவிடப்படுவதில்லை என்றும், தம்மை விசுவாசிக்கிறவர்களோடு அவர் கடைசி வரை இருந்து அவருடைய மக்களை மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். ஜெபம். இயேசுவே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே நான் உற்சாகத்தோடு உம்மை துதித்து ஆராதிக்கிறது போல என்னாலும் உம்மை துதிக்க கிருபையருளும். ஆமேன்.